வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம இருக்கக்கூடிய விரதங்கள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டிசம்பர் மாதத்தில் நமக்கு சஷ்டி விரதம், அதாவது வளர்பிறை சஷ்டி விரதம் எந்த நாளில் வந்திருக்கு, இந்த விரதத்தை எப்படி தொடங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நமக்கு ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் வந்து வருது. அதாவது வளர்பிறை மற்றும் தேய்பிறைன்னு ரெண்டு சஷ்டி விரதங்கள் வந்து நமக்கு வந்து பெரும்பாலானோர் பெரும்பாலானவங்க எல்லாருமே வந்து வளர்பிறை சஷ்டி விரதத்தை தான் வந்து நம்ம வந்து இருப்போம். அந்த வளர்பிறை சஷ்டி விரதம் எந்த நாளில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி நமக்கு சஷ்டி விரதம் வந்து அமைஞ்சிருக்கு, வளர்பிறை சஷ்டி விரதம். இந்த கார்த்திகை மாத சஷ்டி விரதம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு ரொம்பவே உகந்த விரதம். அதாவது கார்த்திகை மாதங்களில் முருகர் சிவபெருமான் மற்றும் ஐயப்பனுக்கு ரொம்பவே உகந்த மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகையுமே நமக்கு ரொம்பவே, அதாவது மற்ற பண்டிகைகளை காட்டிலும் இந்த நாட்களில் வரக்கூடிய இந்த மாதிரியான சஷ்டி விரதங்கள் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த விரதத்தை நம்ம எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் எழுந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்தோம்னா கூட பர பரவாயில்ல. நம்ம வந்து அப்பத்துலேருந்தே நம்மளுடைய விரதத்தை வந்து தொடங்கிடணும். அதாவது உண்ணா நோன்பு இருக்கக்கூடியவங்க காலையிலே எழுந்துட்டு நீராடிட்டு முன்னாடி நாளே பூஜைக்குரிய எல்லா வேலைகளையுமே வந்து செய்து முடிச்சுட்டு மறுநாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சஷ்டி விரதம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு உண்டான வேலைகளை மட்டும்தான் நம்ம வந்து செய்யணும். பூஜை படங்களை நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து தொடங்கிடலாம். உண்ணா நோன்பு இருக்கிறவங்க காலையிலேயே பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டுட்டு ஆறு நெய் தீபங்களை வந்து ஏற்றிடுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னா அதையும் வந்து செய்யலாம். ஆனால் சஷ்டி சஷ்டியில் வந்து ஷட்கோணம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றுவது தான் வந்து சிறந்தது. நீங்கள் வந்து ஆறு நெய் தீபங்களை ஏற்றிட்டு முருகப்பெருமான மனம் முருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சஷ்டி விரதம் வந்து நான் இருக்க போகிறேன், இதோடைய பலன் ப பரிபூர்ணமாக எனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு குலதெய்வ பிரார்த்தனை முடிச்சது பிறகு முருகப்பெருமானை நல்லா கண்ணை மூடி இறுக்கமாக ரொம்பவே, அதாவது உரிமையாக வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். முருகா, நீ தான் எனக்கு குழந்தை பாக்கியம் வந்து தரணும். இந்த சஷ்டியில் வந்து நான் வந்து விரதம் இருக்கேன், அடுத்த சஷ்டியில் எனக்கு நல்ல செய்தி பாசிட்டிவ்னு வந்துடணும், எனக்கு குழந்தை தங்கிடணும், எது இதுக்கு மேலே என்னால் குழந்தை இல்லாமல் இருக்க முடியாது, உங்களுடைய பரிபூரண அருளோடு எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக மனமுருகி முருகர் மேலே பரிபூரண அன்போடு நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனை வந்து வச்சுக்கோங்க.
கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவே சீக்கிரமான பலன்களை வந்து கொடுக்கும். நெய்வேத்தியமாக வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், அதுவும் வந்து செவ்வாழைப்பழமும் நாட்டு பசும்பாலும் கிடச்சதுன்னா அதையும் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க பச்சை பயிறு சுண்டலோ அல்லது பச்சை பயிறு பாயாசமோ வச்சுக்கலாம். காலையிலேயே எங்களால் எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்றவங்க வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சு நம்ம இந்த விரதத்தை வந்து தொடங்கிடலாம். அதோட காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருக்கிறவங்க இருந்துக்கலாம். இல்லை ஒரு பொழுது மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னக்கூடியவங்க மதியம் ஒரு வேளை மட்டும் ரொம்பவே எளிதான உணவாக ரைஸ் தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு தயிர் சாதமோ பால் சாதமோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டிஃபன் எடுக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு இட்லி ஒரு தோசை இந்த மாதிரி கம்மியான அளவில் உணவு வந்து எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். பழ விரதம் இருக்கிறவங்களும் வந்து இருக்கலாம். இல்லை நான் வந்து மருந்து எடுத்துகிட்ருக்கேன், அப்படி இல்லாட்டி நான் சாப்பிடாம இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் நடுக்கமாக இருக்கும், நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கோங்க. ஆனால் அரை வயிற்றோடு அந்த உணவை வந்து நிறுத்திக்கோங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது வந்து பிரயோஜனமே இல்லை. அதற்கு கூடவே நீங்கள் வந்து இந்த மாதிரியான விரதங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது மட்டும் கிடையாது, கூடவே இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க ஒரு முறையாச்சும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணணும், அதாவது படிக்கணும். நிறைய பேர் வந்து கேட்குறதோட நம்ம வந்து அதை வந்து விட்டுடுறோம். கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ நம்ம வாசித்து பார்த்தோம்னா தான் தெரியும் அது ஒரு வகையான தியானம். அதாவது நம்மளுடைய உடல் உறுப்பை வந்து ஒவ்வொன்றா நம்மளை கவனிக்க செய்கிறது. தியானம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்துறது. இந்த இரண்டு பாடல்களை படிப்பதன் மூலமாக நம்மளுடைய மனம் வந்து ஒருநிலைப்படும். தியானம் மாதிரியான இந்த பாட்டை கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் பாராயணம் பண்ணுங்க. அது காலையிலேயா இருந்தாலும் சரி, இல்லது அல்லது மாலையாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு வேளையாச்சும் பாராயணம் பண்ணுங்க. இல்லை எனக்கு அது வராது, படிக்க முடியல அப்படின்னு கூடியவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிறத வந்து நோட்டில் எழுதலாம். இல்லை எழுதுறது கூட எனக்கு கொஞ்சம் டைம் அவகாசம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, என்னுடைய வீட்டில் வந்து அந்த அந்த சூழ்நிலை இல்லை அப்படின்னு கூடியவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள்ள நூற்றி எட்டு முறையோ அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து உச்சரித்து முருகப்பெருமானை தியானம் பண்ணுங்க. அதுதான் வந்து ரொம்பவே முக்கியம். விரதம் இருக்கிறதுல ரொம்பவே முக்கியமான பகுதியாக இதுதான் இருக்குது. எந்த அளவுக்கு முருகப்பெருமான மனதில் நிறுத்துறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்ததாக காலையில் நம்ம பூஜை பண்ண பண்ணது மாதிரியே மாலை நேரத்துலையும் விளக்கேற்றி பூ பூஜையை வந்து பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகருடைய சன்னதி இருக்குது, போகக்கூடிய நிலைமையில தான் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு அங்கேயும் வந்து உங்களால் முடிந்த அளவு எண்ணிக்கையில் முருகருக்கு தீபம் ஏற்றிட்டு மனதார வேண்டிட்டு முருகருடைய சன்னதியை வந்து இருபத்தி ஒரு முறை பிரதட்சணம் பண்ணுங்க. முருகருடைய சன்னதி தனியாக இல்லை, சுற்றி வர முடியாது, பிரதட்சணம் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சுற்றி வர முடியும் அப்படின்னக்கூடியவங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு முறை வலம் வந்து நீங்கள் வந்து முருகரை வந்து வேண்டிக்கோங்க, சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக கணவன் மனைவி இணைய வேண்டாம். அதற்கு கூடவே பகலில் தூங்குறதோ அல்லது மற்றவர்களை வசைப்பாடுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அந்த ஒரு நாள் மட்டும், அதாவது காலையிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்குமே ரொம்ப கேளிகை விஷயங்களில் உங்களுடைய மனதை வந்து லயிக்க வைக்காதீங்க. அதாவது சீரியல் பார்க்குறது, பாட்டு கேட்குறது இந்த மாதிரி இல்லாமல் அந்த ஒரு நாள் முருகருடைய சிந்தனையிலேயே நீங்கள் வந்து அந்த ஒரு நாள் முழுக்க இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நானும் ரொம்ப நாளாக விரதம் இருக்கேங்க, எனக்கு பலன் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது அந்த நாள் முழுவதுமே முருகருடைய சிந்தனையில் தான் இருக்கணும். மனதை வந்து அலைப்பாய விடாமல் ஒருநிலைப்படுத்தி முருகரை தியானம் பண்ணி ஒரு முறை விரதம் இருங்க இருந்து பாருங்கள். நிச்சயமாக இது வந்து கை கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே முருகருடைய பேரருளோடு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.